අපි විශ්වාස කරනවා මේ ගත කරපු වසර කියලා කියන්නේ අපේ රටේ තේරීපත් වෙච්ච ආණ්ඩුව පළවෙනි වසර තුලදී ඒ ජනතාවට වගවීම පිළිබඳව, ජනතා පොරොන්දු ඉටු කිරීම පිළිබඳ හොඳම ආදර්ශය සපයන වසර බවට මේ වසර පත් වෙලා තියෙනවා.
இந்த நாட்டில் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்க முதலாவது வருடத்திற்குள் மக்களின் பொறுப்பு தொடர்பில், மக்களின் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது தொடர்பில் சிறந்த முன்மாதிரியை ஏற்படுத்துகின்ற வருடமாக மாற்றியுள்ளது. வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை இந்த சந்தர்ப்பத்தில் நிலையான பொருளாதாரமாக மாற்றியுள்ளது. வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்கள் இலங்கைக்கான கடவுச்சீட்டினை கையில் வைத்துக்கொண்டு விமான நிலையத்தினூடாக செல்வதற்கு வெட்கப்பட்ட பிம்பம் ஒன்று எமது நாடு தொடர்பில் காணப்பட்டது.
මින් පෙර අපේ රටේ තේරීපත් වෙච්ච කිසිදු ආණ්ඩුවක් ජනතාවට තමන්ගේ පළවෙනි වසර තුල මේ තරම් වග වෙලා නැහැ.
அவ்வாறான பிம்பமே காணப்பட்டது. ஆனால் குறைந்த காலப்பகுதிக்குள் எமது நாடு உலகிலேயே பொருளாதார ரீதியில் விரைவாக அபிவிருத்தியடையும் நாடாக சாதனை படைத்துள்ளது.
ඒ වගේම තමයි ජාතික ජනබලවේගයේ අපට ගරු අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිතුමාට බාර ගන්න සිදු වුණේ හොඳටම කඩා වැටිච්ච රටක් ආර්ථිකමය වශයෙන්, සදාචාරමය වශයෙන්, සමාජමය වශයෙන්, පාරිසරික වශයෙන් කඩා වැටිච්ච රටක්.
எமது நாடு சுற்றுலா பயணிகள் செல்லக்கூடிய நாடுகளுள் ஒன்றாக இடம் பிடித்துள்ளது. சுற்றுலாத்துறையின் சிறந்த இடமாக காணப்படுகின்றது. அதனால் நாடு மாற்றமடைந்துள்ளது. எமது அரசியல் கலாசாரத்தை மாற்றி வீண் விரயம், ஊழல் மோசடிகளை நிறுத்தி அந்த நிதியை திரைசேரிக்கு சேமித்து அந்த நிதியூடாக மக்களுக்கு பல நிவாரணங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
හැබැයි වසරක් තුල නව බලාපොරොත්තු දල්වමින් ඒ මේ රටේ ජනතාවට විශාල සහන ප්‍රමාණයක් ලබා දීලා තියෙනවා.
தெரணியகல நகரிலிருந்து ஐலா தோட்டம் ஊடாக ருவன்வெல்லவுக்கு புதிய பஸ் சேவையொன்று சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக்க பட்டபெந்தி தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது.